அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணி கிண்ணியாவிலிருந்து வான் எல செல்லும் வீதியில் பக்கிரான்வெட்டை என்ற இடத்துல மெயின் வீதியில் இருக்குது இந்த காணி. அந்த காணியில் ரெண்டு கடை ரூம், ரெண்டு ரூம், வசிக்கக்கூடிய ரூம், அதே போல் கிச்சன், பாத்ரூம். அதே போல் இந்த காணிக்குள்ளே நாற்பது தென்னம், நாற்பது முருங்கை, பதினோரு தென்னை மரம், காய்க்கக்கூடிய தென்னை மரம். அதே போல் வெளிநாட்டு இலந்த மரம், மாமரம், பிலாமரம், இவ்வாறான பல மர மரங்கள் இருக்கின்ற காணி தான் இது. இந்த காணியோட அளவு ஒன்பது பாகம் அகலம், இருபத்தஞ்சி பாகம் நீளம் கொண்ட காணி தான் இது. இந்த காணி இந்த காணி நல்ல சமதளமான நல்ல சூழல் உள்ள பிரதான வீதியில் உள்ள பிரதான வீதியிலே உள்ள ஒரு காணி தான் இது. இந்த காணி வாங்க விருப்பம் உள்ளவங்க, தேவையானவர்கள் கீழுள்ள தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொண்டு மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. அதே போல் எம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொண்டு பல காணிகளின் வாங்கல் விற்றல் சம்பந்தமான தகவலை பெற்றுக்கொள்ளலாம். அதற்கான லிங்க் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த லிங்க் ஊடாக இணைந்து கொள்ளுங்க. பாருங்க, இதுதான் அந்த கடை ரூம். இது ஒரு கடை ரூம். இந்த சைட்டில் ஒரு கடை ரூம் இருக்குது. இந்த இந்த பக்கம் இது ஒரு கடை ரூம். அடுத்தது இது ஒரு ரூம், இது ஒரு ரூம். மற்றது இது கிச்சன், பெரிய கிச்சன் ஒன்று, பெரிய கிச்சன் ஒன்று. உங்களுக்கு தேவையானவங்க தொடர்பு கொள்ளுங்க.